ஷோ, கார் சாவியை மேலே வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன?
மேலே ரெண்டு மாடி ஏறணும். ஏய், ஒரு ஹெல்ப் பண்ண, மேலே நம்ம பெட்ரூம் டிராயரில் சாவி இருக்கான்னு பாரு.
சரி ஓகே
நல்ல வேலை இவ்வளவு போகிறேன்னாலே.
வா. என்னது?
கார் சாவி.
நீ பார்த்துட்டு வந்தானே சொன்ன, அது டிராயர்ல தான் இருக்கு.
ஓ இறைவா,
நீ என்ன நம்பலல்ல? வெயிட் பண்ண.
ஐயோ, இவ்வளோ கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு தென்னை மரத்தை கல்யாணம் பண்ணியிருந்தா இளநியாவது கொடுத்துருவான். வருது பாரு. கொடு
என்னது?
கார் சாவிடி.
நீ என்ன நம்பலல்ல? இங்க பார், டிராயர்ல தான் இருக்கா. போட்டோ கூட எடுத்துட்டு வந்திருக்கேன் பார், டிராயர்ல தான் இருக்கு.
இவனை கொன்னுடலாமா?
இன்னும் நீ என்ன நம்பலல்ல? இல்லை, நான் வீடியோ கால் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஏய் இங்க வா, உனக்கு நான் ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்னு, பக்கத்து வீட்டு நிஷா விடணும்.
இப்போ இன்னொன்னு
ஐயாயிரம் ரூபா கொடுத்து என்ன விடணும்.
ஷோரா?
ம்,
உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
இந்த இதில் நீ கேட்ட ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. லைஃப்பை பார்த்துக்கோ துர்கா தேவி.
அதெல்லாம் எனக்கு பாத்துக்க தெரியும். என்ன எப்போ விட போற?
அதான் விட்டுட்டேனே.
ஏ லூசு, மார்க்கெட்டுக்கு எப்ப போய் விட போற?
மார்க்கெட்டா? நீ இவ்வளோ நேரம் மார்க்கெட்டுக்கு விடுறத பத்தியா பேசிட்டு இருந்த?
ஆமா, என்ன நீ கொண்டு போய் விடு, நிஷாவை நான் ஆட்டோ பிடிச்சு வர சொல்லிடுறேன். ஆமா, நீ என்ன நினைச்ச?
மார்க்கெட் போறதை பத்தி நினைச்சேன். பாப்போம்.
ஏய் இந்தா, நீ ஒரு பைட் சாக்லேட் சாப்பிடுறியா?
எனக்கு வேணாம், நான் டயட்ல இருக்கேன்.
எப்ப இருந்து?
நேத்துக்கு நைட்ல இருந்து நான் ஒரு பரவச நிலை அடைஞ்சிட்டேன். ட்ரௌசர் கீழே வரைக்கும் டயட்ல இருப்பேன்டா.
ஆ சரி ஓகே.
கொஞ்சமா சாப்பிட்ட ஏதோ ஆவதில்ல, கொஞ்சமா கொஞ்சமா சாப்பிட்ட ஏதோ ஆவதில்ல, கொஞ்சமா ஒரு ஒரு ஷேக் சிக்கன் பப்ஸ் சூப்பரா இருந்தது. இதானே எக்கா?
ஏ
கட்லட்டி கட்லட்டி சுட சுட கட்லட்டி சமோசா கடலை கட்லெட் பஜ்ஜி போண்டா உளுந்து வடை pasta pizza with extra சீஸா panipuri bhelpuri dahi puri ஆக மொத்தம் நான் ஒரு குப்பை தொட்டி.
ஏ பூஜா, இந்த ஃபைல்ல என்னடி இது?
எல்லாம் உன்னாலதான்.
நானா? நம்ம எப்படி என்னடி இது? என்னடி சொல்ற? ஐயோ,
நான் டயட்ல இருக்க போறேன்னு உன்கிட்ட சொன்னேன்ல, அது தாண்டி என்ன டெம்ப்ட் பண்ணி எதுக்கு நான் சாப்பிட வச்சேன் நீ?
நான் ஆர்டர் பண்ணதையும் நீ சாப்பிடுறதுக்குன்னு புடிங்கி தின்னுட்டு, நமக்குன்னு ஆர்டர் பண்ணதையும் நான் சாப்பிடாம அதையும் புடிங்கி தின்னுட்டு, நீ ஆர்டர் பண்ணதையும் கொஞ்சம் கூட தராம நீயே தின்னுட்டு, இப்ப நான் தான் காரணம் சொல்றியா? நான் ஒண்ணு
என்ன மன்னிச்சுடு, நான் மறுபடியும் ஒரு பரவச நிலை அடைஞ்சு டயட் ஆரம்பிக்க போறேன். ஆனா எங்க அம்மா வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது ஸ்வீட் சாப்பிட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லிருக்காங்க. நீ போய் ஒரு அரை கிலோ சிலேபி வாங்கிட்டு வா, நம்ம சாப்பிட்டுட்டு வேலைய ஆரம்பிப்போம்.
ஜிலேபி சாப்பிட்டுட்டு டயட் ஆரம்பிக்க போறேன்.
ஆமா
பூஜா.
இவன் தாண்டா என் ex.
Hi bro.
Hi bro.
ஏன் ப்ரோ இவன் உன்னை விட்டு போனா?
எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க ப்ரோ, அதான் கோவத்தில் கை வாங்கிட்டேன். அதுக்கு என்னை விட்டு போயிட்டாங்க.
ஆ, கை வாங்கிறதுக்கே விட்டு போனாளா? இப்போ நான் உன்னை அடிச்சிட்டேன், என்ன எங்க விட்டு போ.
எதைத்தான் கண்டுட்ட நீ புதுசா, என்கிட்ட இல்லாதத பெருசா பெருசா.
அப்படி என்ன ப்ரோ உங்களுக்கு பிடிக்காத அதை பண்ணிட்டா?
அவ பசங்கிட்ட பேசுவா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. ஒரு சிலர் தப்பான இன்டென்ஷன்ல பேசுறானுங்க தெரிஞ்சோம் அவனுங்கிட்டயும் பேசுறா, அதான் கோவத்துல கை வாங்கிட்டேன்.
நீங்க பசங்கிட்டலாம் பேச விட்டீங்களா? என்ன தவிர உன் கான்டாக்ட்ல எந்த பையன் நம்பர் இருக்கு?
அப்பா நம்பர்ரா.
அவனும் பையன் தானே, பிளாக் பண்ணு.
அப்பாடா
பிளாக் பண்றி.
தாண்டி ஒத்தி பொண்ணா.
டேய் பேக் ரொம்ப வெயிட்டா இருக்குடா, உன் பேக் தானே, நீ தூக்கிட்டு வாயேன்.
ஆ காண்டாவுதா? இதே மாதிரி தானே நான் உங்க வீட்டாண்ட அஞ்சு நிமிஷமா வெயிட் பண்ணும்போது எனக்கு காண்டா இருக்கும். சாவிடி.
பத்து ரெட்ட பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா.
ஓகே ப்ரோ பாய், வா போலாம்.
எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் புரியல. இது வரைக்கும் நான் கேர் பண்ணாம இருந்ததில்ல, கொடுமைப்படுத்தினதில்ல, ரூல்ஸ் போட்டதில்ல. ஆனா இது எல்லாமே பண்ற ஒரு பர்சன் கிட்ட ஏன் போய் மாட்டினா?
நான் தான் சைக்கோ மாதிரி பண்றேன்னு தெரியல, என்ன விட்டு போயாண்டி.
நான் உன் கூட இருந்து உன்னை திருத்துவேன்.
ஏங்க என்னங்க சாப்பிடுறீங்க? சில்லுன்னு ஒரு மோர் கொடுக்குவா?
சூப்பரா எனக்கு சில்லுன்னு ஒரு மோர் கொடுமா. நிஜமா உனக்கு ஒரு மோர் சொல்லவா?
ஏய் அப்பா கிட்ட என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க நீ?
அப்படின்னா என்னதுமா?
அப்படின்னா how to explain you?
எங்கடி இந்த மாதிரி வார்த்தைலாம் கண்டுபிடிக்கிறீங்க?
Whoa whoa yo man, she slays.
She is laying அப்படின்னா?
You just shut up.
என்னது டியூடா? அம்மா தீபோ இங்க வாமா. ஒரு பெத்த அப்பனே ஏதோ டியூடு கீடுன்றாமா. இங்க வாமா தீபோ.
என்னங்க என்னங்க என்னாச்சு?
இங்க வாமா. இந்த பொண்ணு என்னமோ சொல்றான் என்ன?
ஏய் என்னடி சொன்ன என் புருஷனை பத்தி?
ஐயோ இங்க பாரு ஏதோ சொல்றாடி அவ.
என்னடி என்ன சொன்ன?
Dude, just take him inside. அவனுக்கு ட்ரெண்டே தெரியல.
ஆ ஆ அதாண்டி இதாண்டி சொல்றா. என்னென்னமோ சொல்றாடி. அம்மா என்னால முடியலடி.
இல்லங்க ஒண்ணு இல்லங்க.
என்னென்னமோ பேசுறாளுங்கடி இவளுங்க. ஜென்சி கிட்ஸ் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி எனக்கு.
ஐயோ ஒண்ணு இல்லைங்க, அவ ஏதோ ஒண்ணு பேச போறா, போறா விட்டுருங்க. ஏய் தாரா கூப்பிடி. தாரா.
ஐயோ அதையா கூப்பிடுற?
ஏங்க தாரான்றது தமிழ் பொண்ணு, தங்க தாரகைங்க.
ஐயோ ஐயோ வேணாமா, எனக்கு பயமா இருக்குது.
வாமா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அம்மா தாரா அவ ஏதோ டியூடு கீடுன்றாம்மா, பயமா இருக்குமா.
What bro? What is the problem?
என்னது ப்ரோவா?
என்ன ப்ரோ யூடியூப் வீடியோ எடுக்கிறீங்களா? So come up to me, I'll take you high jump.
உன்னால என் மானம் மரியாதை எல்லாம் போச்சு.
ஐஷு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, இல்லைன்னா ஆளை விடு. பிரச்சனையை கண்டுபிடிச்சேன்னா என்னால காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
என் ஃப்ரெண்டு பூஜா வீட்டுக்கு வரும்போது நீ என்ன பண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா?
அந்த பூஜை ஏதாவது சொல்லி கோழி மூட்டி ஓட்டாளா? அடுத்த தடவை வரட்டும், அவன் குடிக்கிற ஜூஸ்ல சர்க்கரைக்கு பதிலா சால்ட்டா போடுறேன்.
அவன் எனக்கு ஒண்ணுமே சொல்லல, நானே நோட் பண்ணேன். எதுக்கு ஓட்ட என்ன பால்கனில காய போட்டிருக்க?
வாஷிங் மிஷின் முடிஞ்சது, என் துணியை காய போட்டு வந்தேன்.
அதுக்கு ஏன் ஹோல்ஸ் இருக்கிறது போட்டிருக்க? அது டிஸ்கார்ட் பண்ண வேண்டியதானே. அவ அதை பார்த்து சிரிச்சுட்டா.
ஏய் இது என்னடி வம்பா இருக்கு? என் ஜெட்டி எப்படி போட்டு அவளுக்கு என்னடி? இதுக்காக நான் ஜெட்டியை தெச்சுட்டா காய போடுறது?
Do not raise your voice. And firstly, அது ஜெட்டி ஜெட்டின்னு சொல்லாத, அசிங்கமா இருக்கு. இன்னர்ஸ்னு சொல்லு.
ஏ ஜெட்டிய ஜெட்டின்னு சொல்றதுல என்னடி அசிங்கம்? ஜெட்டினா ஓட்ட ஆகதாண்டி செய்யும். அந்த ஓட்ட ஜெட்டியில எனக்கு எவ்வளவு கன்வீனியன்ட் இருக்குன்னு அவளுக்கு தெரியுமா? அவ கூட தான் பேண்ட்டை கிழிஞ்சு போட்டு வந்திருக்கா. அப்ப நான் ஓட்ட பேண்ட்டை பார்த்து அவள மாதிரியே கேவலமா சிரிக்கிட்டா?
For heaven's sake, don't call it jetty. Her otter pants is fashion. Your otter inners is not fashion.
டாய், என் ஃபேஷன் நான் தான் டிசைட் பண்ணுவேன். அவ போடுற பேண்ட் அவளுக்கு ஃபேஷனா, நான் போடுற ஜெட்டி எனக்கு ஃபேஷன் தான்.
அத நான் இன்னைக்கே தூக்கி குப்பையில போட போறேன்.
என் ஜெட்டி மேல கை வச்சு பாரு, அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு.
இப்பவே போடுறேன், இரு.
ஐஷு வேண்டாம், அது எனக்கு ரொம்ப சென்டிமெண்டான ஜெட்டி. மரியாதை அதை கீழே போடு, எனக்கு அந்த ஜெட்டி ரொம்ப ராசி.
இது இப்போவே தூக்கி வெளியே போடுறேன்.
என் ஜெட்டிய தொடாதடி. சூப்பர்.
அண்ணா என் கொல்லையில் பொதிலுக்கு வேணா எடுத்துடலாம்.
சொல்லுண்ணா. பொதிலா?
ஊனா எவ்வளோண்ணா ஒரு மணி நேரத்துக்கு?
அண்ணா எனக்கு கொஞ்சம் ஷேர் கொடுக்குறேன்னா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், வேணா எடுத்து தரேன்.
ஷேரா?
ஆ சரிண்ணா.
சரி எல்லாம் போலாம்.
ஆ அண்ணா உனக்கு எப்படிண்ணா தெரியும் அங்க பதிலுக்குதுன்னு?
நோ அதெல்லாம் தெரியும், அதான் ஷேர் கொடுக்குறேன்ட்டு இல்லை எல்லாம். நோ
சரிண்ணா சரிண்ணா. எனக்கு சொன்ன மாதிரி வேற யாருக்குன்னா சொன்னேனா? நீ யாருக்கும் சொல்ல தானே?
நோ யாருக்கும் சொல்லணா, உனக்கு மட்டும் தான் சொன்னீங்க. அண்ணா இதான் இதான் என் கொல்லை வந்துருச்சுண்ணா.
இதை வேணா.
ஆ இதேதான்,
ஆ அண்ணா எங்கண்ணா?
இங்கதானா இங்கதானா இங்க முன்னாடி முன்னாடி.
இங்கயா? மூணு மணி முன்னாடியா?
ஆ இங்க அங்கேண்ணா அங்கேண்ணா.
ஆ சரிண்ணா. அண்ணா ரொம்ப கிட்டே கிராடுங்குதுண்ணா.
நோ அது கீழே பூமி பிஸ்வாதானா. உனக்கு ஷேர் வேணுமா வேணா வேணா இல்ல வேற ஜேசிபி கூப்பிட்டுக்கிட்டா?
அண்ணா இல்ல இல்ல நானே செய்யறேன்.
நோன்னா பரப்பரானு
அண்ணா அடியில பாரியே வந்துருச்சுண்ணா. பதினஞ்சு அடிக்கு பக்கம் நிக்கிறேன். எங்கண்ணா?
பதினஞ்சு அடி நோண்டியா? ராத்திரி என் கனவுல நாலு அடிலயே வந்துருச்சுண்ணா.
என்னது கனவுல வந்துச்சா?
கொல்லு கொல்லு இருக்கா?
ரொம்ப போர் அடிக்குது. உன் எக்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல. எதுக்குடி அனுமாதி இப்போ? ஏய் சும்மா சொல்றேன், நான் உன் ஃப்ரெண்டு மாதிரி தானே. வேண்டாமா இப்ப அதனால என்ன? சும்மா நீங்க எல்லாருக்குமே ஒரு லவ் இருந்திருக்கும், ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்கும். சரி நீ என்னதான் பண்ணு தெரிஞ்சுக்கலாம்ல, அதான் சும்மா சொல்லு, உன் எக்ஸ் பத்தி சும்மா சொல்லு. அட ஏனுமா நீ வேற. நல்லாதான் நம்ம இருந்தோம், ரெண்டு பேரும் ஜாலியா சுத்தினோம், ஒரு ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணோம், நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலியில அப்புறம் எல்லாம் கொஞ்சம் அது இதுன்னு பேசினாங்க. அப்புறம் சரி அவங்க வீட்டு சைடு போய் பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அப்புறம் அது நிறைய பிரச்சனையாகி போச்சு. நம்ம ரெண்டுத்துக்குள்ள கருத்து வேறுபாடுல எதுவுமே கிடையாது. நம்ம அவளுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு அவளை பிடிக்கும். நாங்க ரெண்டும் அப்படி ஜாலியாக ஜாலியாக சுத்தி இருக்கோம். அப்படி நாங்கெல்லாம் போயிருக்கோம். சரி போதும் போயிருக்கோம். நாங்க நாங்க அப்படியே சுத்தி போதும் நிறுத்து. என்ன சொன்ன? இல்ல என்ன சொன்ன எனக்கு புரியல. நீயும் உனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நீங்க
காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறனே, ஏதாவது ஒரு வேலை வைக்க செய்யணும்னு சொல்லி கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? உனக்கு படுத்திருக்கா பாரு எப்படி ராய. எது காலை இங்க வச்சிருக்கிற, எடுத்து என் தலையில வைடி. என்ன ஒரு திமிருடி உனக்கு, என்ன ஒரு திமிரு உனக்கு. காலை வெய்யனாக்க உடனே வச்சிருவியா?
நீ தானே தலையில வச்சு, நீ தானே வைக்க சொன்ன, செய்யற சொல்றத செஞ்சிருவேன்.
அதே மத்த வேலை செய்யுங்கிறப்ப வேலை போய் செய்ய வேண்டியது தானே.
சோ உனக்கு மாமியாருங்க எவ்வளோ பரவாயில்ல போல, மாமியாருங்க கூட இந்த அளவுக்கு வேலை வாங்குது. ஆனா நீ இருக்கிற பாரு கேரகம் பேய் மாதிரி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அப்படியே ஊது போன டேப் ரெக்கார்டு மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறது. காலையில என் நேரமா எந்திரி, பாலை வெயி, வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள துணியை துவைச்சு வெயி, அதை பண்ணு இதை பண்ணு, இதெல்லாம் கூட பரவாயில்ல. டெய்லியும் குளி குளின்னு உசுர எடுக்கிற. அடிச்சே
குளிக்கிறதுக்கு உனக்கு ஒரு நோக்காடா? குளிக்கிறதுக்கு நோக்காடாடி உனக்கு?
அது ஏன் இஷ்டம்னா குளிக்கிறது குளிக்கிறது ஏன் இஷ்டம்? குளி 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 குளின்னு பேய் பேய்
பொம்பளை பிள்ளைங்க காலையில எந்திரிச்சா வீட்டுல எந்திரிச்சு குளிச்சுட்டு அம்மா அப்பா வேலைக்கு போறாங்க வராங்க, வரதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும் போலன்னு அந்த ஒரு கொஞ்சம் உணர்த்தி இருக்கணும். இது ஒரு உணர்த்தி இருக்குது. டைமுக்கு திங்கிறதுக்கு அப்படி படுத்துக்கிற அப்படி பெரிய ராசி மாதிரி ஆள் மண்டை மாதிரி பாடு.
இருக்கிறதுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி போய் தொலைஞ்சிடணும்.
அந்த
ஊ ஊன் தொல்லைய அப்படி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு.
அப்ப தொலையாது. போய் பாரு, ஆய் போன கல்யாணம் போய் பார்த்தா தெரியும். மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, உங்க ஆத்தா கத்து கொடுத்துருக்க அப்புறம் என்ன ஆத்தால போய் கூட்டிட்டு வான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் நீ கூட்டிட்டு போ பின்னாடியே. அங்கேயும் வந்து இப்படியே திறந்துட்டு இருக்க டெய்லி உனக்கு பின்னாடி பெத்திருக்கிற பாரு புள்ளைய லட்சம். பேந்தரிச்சு அந்தாண்டா என் முன்னாடி உட்காராத, எந்திரி பேந்தாண்டா.
அத்தை அத்தை
என்னம்மா?
இத பாருங்களேன், ரெண்டு நாள் முன்னாடி தானே நான் ஹார்லிக்ஸ் வாங்கணும், அதுக்குள்ள முக்கா டப்பா காலி ஆயிடுச்சு. யாரோ எடுத்து சாப்பிடுறாங்க அத்தை.
நம்ம வீட்டுல யாரும்மா எடுத்து ஹார்லிக்ஸ் சாப்பிடுறது?
ஒருவேளை பாப்பாவா இருக்குமோ?
பாப்பாலாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாமா.
அத்தை இப்ப பாப்பா தூங்கிட்டு தான் இருக்கா. நம்ம ஹார்லிக்ஸ அங்க வச்சிருவோம், அவ எழுந்து வந்து சாப்பிடுறாளான்னு பாக்கலாம்.
திவ்யா, திவ்யா, வீட்டை திறந்து போட்டு எங்கதான் போனாலும் தெரியலையே. இங்கதான் இருக்கியா? இவளுங்க வர்றதுக்குள்ள ரெண்டு ஸ்பூனை காலி பண்ணிட வேண்டியதுதான். பாத்தியாமா, இப்படிதான் நம்ம வீட்டுல ஹார்லிக்ஸ் காலி ஆகுது.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.